நண்பர்களுக்கு வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு குக்கீஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இப்போ நிறைய பேர் கடையில் வாங்கி சாப்பிட்றவங்களா இருப்பீங்க, இல்லைன்னா வீட்லேயே செய்ய கூட செய்வீங்க. இப்போ வீட்லேயே நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம கமர்ஷியல் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிற கொஞ்சம் கெமிக்கல்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் குக்கீஸாக பண்ணலாம். ஃபேமிலிக்கும் அதை கொடுத்தோம்னா it's much better. Cookies making methods அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதில் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதில் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா one stage method, rub in method, creaming method, foaming method, இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் நாம் க்ரீமிங் மெத்தடில் பண்ணுற குக்கீஸை பார்க்க போகிறோம். அதே மாதிரி டைப் ஆஃப் cookies அப்படின்னு எடுத்துட்டோம்னா sheeted cookies, bar cookies, dropped cookies, piped cookies, அந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. அதில் இந்த வீடியோவில் டிராப்டு cookies வெரைட்டியை நம்ம பார்க்க போகிறோம். ரப்பின் மெத்தடில் எப்படி cookies பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா மேலே இருக்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த க்ரீமிங் மெத்தட் குக்கீஸில் ஃபாலோ பண்ண வேண்டிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பற்றி இப்போ பேசலாம். ஃபஸ்ட்டு பட்டர் இல்லை ஃபேட் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஃபேட்டில் வந்து நான் இந்த ரெசிபியில் பட்டர் யூஸ் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் மார்ஜரின் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணலாம், வனஸ்பதி யூஸ் பண்ணலாம். பட் ரெசிபியில் இருக்கிற மற்ற இன்க்ரீடியன்ஸும் அதுக்கு தகுந்த மாதிரி டிஃபர் ஆகும். ஸோ பட்டர் அப்படின்னு யூஸ் பண்ணுறப்போ நீங்கள் ரெசிபியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வெளியில் வச்சுருங்க. ஸோ ஓரளவுக்கு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அதே சமயம் ரொம்பவும் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடக்கூடாது. கொஞ்சமாக அதில் சில்னஸ் இருக்க வேண்டியது முக்கியம். ஏன்னா போன வீடியோலேயே சொன்ன மாதிரி இங்கே என்னோட சரௌண்டிங் வந்து ரொம்பவே சூடாக இருக்குது. ஸோ க்ரீம் பண்ணுறப்போ உங்களுக்கே தெரியும் பட்டரில் மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்குது. ஸோ அந்த ஃபோமிங்க்கு வந்து அது ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக சில்னஸ் வச்சுட்டு ஓரளவுக்கு அதை சாஃப்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவதாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, cookies செய்கிறதுக்கு எப்பயுமே கேக் ஃப்ளார் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா லோ குளூட்டன் ஃப்ளார் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கிற ஃப்ளார். அதில் பண்ணோம் அப்படின்னா தான் cookies வந்து பெஸ்ட் குவாலிட்டியில் வரும். நம்ம ஊரில் மோஸ்ட்லி ஆல் பர்பஸ் ஃப்ளார் தான் கிடைக்கும். அதில் குளூட்டன் கண்டென்ட் ரொம்ப அதிகமாகவும் இருக்காது, குறைவாகவும் இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு வந்து அந்த பிரெட் ஃப்ளார் தான் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணுற ஃப்ளாரில் குளூட்டன் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு நூறு கிராமுக்கு பத்து கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளார் சேர்த்து அந்த ஃப்ளாரில் இருக்க குளூட்டனோட ஸ்ட்ரென்த்தை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ரெசிபி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் உங்ககிட்ட ட்ரை இன்க்ரீடியன்ஸ் இருந்ததுன்னா அதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மைதா இந்த பவுலில் எடுத்திருக்கேன். இப்போ அது கூட இந்த கொக்கோ பவுடர் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா சாக்லேட் cookies பண்ண போகிறோம். இப்போ குக்கீஸில் வந்து நீங்கள் லீவனிங் ஏஜென்ட் சொல்லுவோம் இல்லையா, பேக்கிங் பவுடர் இல்லை பேக்கிங் சோடா, அமோனியா கூட யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது எந்த ரெசிபிக்கு எது யூஸ் பண்ணுறதுன்ற கன்ஃபியூஷன் இருக்கும். அது அதுக்கும் ஏற்கனவே ஒரு வீடியோ நாம சேனலில் லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொக்கோ பவுடர் இருக்குது. கொக்கோ பவுடர் வந்து அசிடிக் நேச்சர். ஸோ இதில் வந்து நீங்கள் பேக்கிங் சோடா சேர்க்கணும். அதே சமயம் லெமனோட கம்பேர் பண்ணால் இதோட அசிடிட்டி வந்து கம்மியாக இருக்கும். அதனால அந்த காம்பன்சேட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக பேக்கிங் பவுடரும் சேர்த்துக்கணும். ஸோ இதில் வந்து நான் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா ரெண்டுமே வச்சுருக்கேன். ஸோ அதை இதில் சேர்க்க போகிறேன்.
இப்போ இதே வந்து நீங்கள் ஒயிட் cookies பண்ணுறீங்க, சாக்லேட் இல்லை கொக்கோ பவுடர் சேர்க்காம பண்ணுறீங்க அப்படின்னா பேக்கிங் பவுடர் மட்டும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தடவை சீவ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் இது வந்து தரோவாக மிக்ஸ் ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை. நான் இது வந்து இந்த ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறேன். அதே சமயம் இது கேஸ்டர் சுகர் சைஸுக்கு நல்லா ரொம்ப பொடுசாக இருக்கும். இந்த மாதிரி க்ரீமிங் மெத்தடுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப ஃபைனாக இருக்கிற சர்க்கரை தான் யூஸ் பண்ணணும். நம்ம சாக்லேட் cookies வேறு செய்கிறதுனால இப்போ ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த கலருக்கு வந்து அது இன்னும் பெட்டராக இருக்கும். இந்த பட்டர் இப்போது சாஃப்ட் ஆயிடுச்சு. அதே சமயம் கொஞ்சம் சில்னஸும் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு இந்த பட்டரை பீட் பண்ணி கொஞ்சம் சாஃப்ட் பண்ணிக்க போகிறோம். பட்டரை இந்த மாதிரி சாஃப்ட் பண்ணிக்கோங்க. அதே சமயம் ரொம்ப பீட் பண்ணாதீங்க, அந்த தண்ணி மாதிரி செப்பரேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பீட் பண்ணிகிட்டே வரலாம். பாருங்கள், இப்போ நல்லா பீட் பண்ணியாச்சு. என் கேமராவுக்கு அது கொஞ்சம் வெளியில தான் தெரியும். இப்போ இப்படி தொட்டு எடுத்தீங்கன்னா சாஃப்ட் பீக்ஸ் வரணும். சாஃப்ட் பீக்ஸ் வந்ததுன்னா உங்கள் பீட்டிங் வந்து போதுமானதுன்னு அர்த்தம். ஓவர் பீட் பண்ண தேவையில்லை. இப்போ இந்த ரெசிபியில் நான் எக் யோக் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா யோக்கில் வந்து மோஸ்ட்லி ஃபேட் இருக்கும், மாய்ஸ்சர் கண்டென்ட் கொஞ்சம் கம்மி. ஸோ இதே நீங்கள் மார்ஜரினோ வேறு ஏதோ யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஹோல் எக்கு கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த ரெசிபியில் ஏற்கனவே பட்டரில் வேறு நிறைய மாய்ஸ்சர் இருக்குது. ஸோ அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால யோக் மட்டும் யூஸ் பண்ணுறேன், இது பைண்டிங் ஏஜென்ட்டாக. இந்த ஸ்டேஜில் இப்போது எக் யோக் சேர்த்துருங்க. கூடவே வெனிலா எசன்ஸும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து பீட் பண்ணிடுங்க. எக் யோக்கை மிக்ஸ் பண்ணியாச்சு அப்படின்னா இப்போ நமக்கு பீட்டரோட ஒர்க்கு முடிஞ்சது. இப்போ நம்மளோட ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துட்டு இந்த ஏர் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக லாஸ் ஆகாமல் இதை வச்சு ஃபோல்ட் பண்ணுங்க நீட்டாக. ஏன் இது முக்கியம் அப்படின்னா இந்த ஏர் கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்கள் cookies வந்து ஹார்டாக இருக்கும். ஸோ அதில் இருக்கிற ஏர் முக்கியம். ப்ளஸ் நம்ம ஏற்கனவே இதில் leavening agents, baking powder, baking சோடாலாம் சேர்த்துருக்கோம். அதுவும் வந்து பேக்கிங் பண்ணுறப்போ கார்பன் டை ஆக்சைடு ப்ரொடியூஸ் பண்ணி குக்கீஸை வந்து நல்லா லைட் பண்ணி கொடுக்கும். பாருங்க, அது மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஏதோ கேக் பேட்டர் டைப்பில் இருக்கும். அதுதான் வந்து இது ட்ராப் குக்கீஸ்ன்றதுனால இப்போ இது என்ன பண்ணணும்னா ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இந்த மாதிரி ட்ராப் குக்கீஸ்க்கு வந்து நம்ம ஷேப் பண்ண தேவையில்லை, அதுவாகவே ஸ்ப்ரெட் ஆகி ஷேப் ஆகும். ஆனால் இப்போவே நம்ம டைரெக்டாக ட்ரேயில் போட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஃப்ளாட் ஆகி பேப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ இது என்ன பண்ணணும்னா ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சுட்டு உங்கள் ஃப்ரிட்ஜை பொறுத்து டைம் மாறுபடலாம், கொஞ்சம் முன்ன பின்ன வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் திக்காக இருக்கும், அதை எடுத்து மேலே வச்சிங்க அப்படின்னா தேவையான அளவுக்கு மட்டும் ஸ்ப்ரெட் ஆகும். அதே சமயம் தேவையான அளவுக்கு திக்னஸும் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ இந்த மாதிரி கவர் பண்ணி வைக்க வேண்டியது முக்கியம். அவசரம்னா அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. சாக்லேட் எஸ்பெஷலி சாக்லேட் சம்மந்தப்பட்டது எது ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னாலும் கம்ப்ளீட்டாக கவர் பண்ண வேண்டியது முக்கியம். மற்ற ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அது ஈஸியாக அப்சர்வ் பண்ணும். இப்போ இதை ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடறேன். ஒரு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம்.
ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வெளியில் எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து ட்ரேயில் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னால் வழக்கம் போல் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது அவனை ப்ரீ ஹீட் பண்ணணும். குக்கீஸ்க்கு எப்பயுமே ஒன் செவன்ட்டிலேருந்து ஒன் எயிட்டி டிகிரி வரைக்கும் இருக்கிற டெம்பரேச்சர் போதுமானது. மெஜாரிட்டி குக்கீஸ்க்கு அதுதான் டெம்பரேச்சர். மேக்ரான்ஸ் மாதிரியான குக்கீஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி கூட போதுமானதாக இருக்கும். இந்த குக்கீஸவே நீங்கள் சாக்கோ சிப் குக்கீஸாக பண்ண போகிறீங்கன்னா அந்த லாஸ்ட் ஸ்டேஜில் சாக்கோ சிப் மிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே வச்சிடலாம். என்னோட ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா, சாக்கோ சிப் வாங்குறப்போ நல்லா குவாலிட்டியானதாக பார்த்து வாங்க. காம்பவுண்ட் இது பார்த்து வாங்கினீங்கன்னா அந்த ஆயிலி டேஸ்ட் இருக்கும். இதில் முக்கியமாக புரிஞ்சுக்க வேண்டியது ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸோட குவாலிட்டியை பொறுத்து தான் உங்களோட என் ப்ராடக்டான குக்கீஸோட குவாலிட்டி மாறும். அதே சமயம் நீங்கள் இந்த ஒவ்வொரு ஸ்டேஜும் இதோட பண்ணுறதுக்கு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, எல்லா ரெசிபியுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெசிபியை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணலாம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பண்ணுற இடத்த பொறுத்து, நீங்கள் யூஸ் பண்ணுற அவனை பொறுத்து சின்ன சின்ன விஷயங்கள் மாற்ற வேண்டியிருக்கும். நம்ம பண்ணுற மெத்தடு வந்து உங்களுக்கு தரோவாக புரிஞ்சாதான் அந்த சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் பண்ண முடியும். ஒவ்வொரு தடவையுமே நீங்கள் வந்து நல்ல குவாலிட்டியில் cookies அவுட்புட் எடுக்க முடியும். இந்த வீடியோஸோட நோக்கம் அதுதான். இப்போது ஒரு ஸ்பூனை எடுத்துட்டு குக்கீஸை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஹார்டாக இருக்கும், நீங்கள் ஷேப்லாம் பண்ண வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு இப்படி கம்பைன் பண்ணிவிட்டு நான் வந்து சாக்கோ சிப்புக்கு பதிலாக அந்த சாக்லேட்டே வந்து கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து லைட்டாக டிப் பண்ணியிருக்கேன். இப்போது அதை இதில் ப்ளேஸ் பண்ணிடுறேன். எங்ககிட்ட இருக்க அவனும் சின்னது, இந்த ட்ரேயும் சின்னது. அதனால் பார்த்தீங்கன்னா ஆறு குக்கீஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன். நிறைய கேப் போட்டிருக்கேன் ஒவ்வொரு குக்கீஸ் நடுவுலையும், ஏன்னா இது வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இப்போது இந்த குக்கீஸை பேக் பண்ணிடலாம். இந்த குக்கீஸ்க்கு வந்து யூஸ்வலாக பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் பேக்கிங் பண்ணுறதுக்கு. இப்போ ஏன் வந்து ஒரே ஒரு பர்டிகுலர் டைம் சொல்கிறது இல்லை அப்படின்னா, நம்ம என்ன மாதிரி அவன் வச்சுருக்கோம் அப்படின்றது ஒவ்வொருத்தரோட யூஸ் பண்ணுற இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். அதனால தான் பன்னெண்டு டு பதினஞ்சு அப்படின்னு சொல்கிறது. பெரிய அவனாக இருந்ததுன்னா பன்னெண்டு நிமிஷம் கூட போதுமானதாக இருக்கும். இந்த அவனில் எனக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. உங்கள் அவனை பொறுத்து மாறுபடலாம். பாருங்கள், அதுவே ஃப்ளாட் ஆகி ஷேப் ஆயிடுச்சு இப்போ உங்களுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, cookies எடுக்கிறப்போ அப்படி டச் பண்ணி பார்த்தீங்கன்னா லைட்டாக சாஃப்டாக தான் இருக்கும். அவன்லேயே நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். நீங்கள் எடுத்து வெளியில் வச்சிட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த ட்ரேல இருக்க ஹீட்டில் அதுவே கிறிஸ்பி ஆயிரும். ஆனால் cookies சூவியாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாக வேணுமா சூவியாக வேணுமா அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பேக்கிங் டயத்தை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பேக் பண்ணிவிட்டு இப்போ கூல் பண்ணியாச்சு. திக்னஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் பர்ஃபெக்ட் திக்னஸ் இந்த மாதிரி மெல்ட் ஆகிற குக்கீஸ்க்கு. ஸோ இதை திக்னஸ் அதிகமாகிறதும் கம்மியாகிறதும் நீங்கள் எவ்வளோ நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்களோ அதை பொறுத்தது. ரெண்டாவது, இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிற குக்கீஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி grain sugar, caster sugar, fine sugar தான், ஆனால் கிரைன் சுகர் யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்ப்ரெட்டிங் குக்கீஸ்க்கு பெட்டராக இருக்கும் பவுடர் சுகரும் ஐசிங் சுகரை விட.
இந்த சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஒன்று ரெண்டு தடவை ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த ஐடியா தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவை நீங்கள் cookies பண்ணுறப்பையும் இது மாதிரி நல்லா பர்ஃபெக்டாக cookies உங்களால் பண்ண முடியும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறது வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.